ஹாய் மக்களே, கொஞ்ச நாள் முன்னாடி ஊருக்கு போன லாங் வீடியோவை இப்ப பார்க்கலாம் வாங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி எங்க வருண் குட்டி பாப்பாவா இருக்கும்போது நாங்க கோயம்புத்தூர் ஊட்டி எல்லாம் சுத்தி பார்க்கலாம்னு வந்திருந்தோம். அதோட இப்பதான் என்னுடைய ரெண்டாவது பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். காலையில கோயம்புத்தூர் வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயே ரூம் போட்டாச்சு. அங்க இருந்து சிங்காநல்லூர் வரதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். பஸ் எங்க நிக்கோ, எங்க போய் ஏறணும் அப்படின்றதுலாம் சுத்தமா தெரியல. ஒரு மணி நேரம் கிட்ட ரொம்பவே அவஸ்தைப்பட்டு தான் நாங்க பஸ் ஏறியே வந்தோம். சிங்காநல்லூர் வந்து அங்க இருந்து ஒரு காரையே பேசிட்டு ஒரு நாள் வாடகையா மூணாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டு ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம்னு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் திருச்சிற்றம்பலம் கோவிலுக்கு வந்து சிறப்பான சிவ தரிசனம் பார்த்துட்டு அங்க கொடுத்த பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டு ஈஷா போகலாம்னு நினைக்கும் போது இது வரைக்கும் வருவோமா, நம்மளால போக முடியுமா, நம்ம வருவோமான்னு நினைச்ச கோவிலுக்கு வந்தாச்சு. அப்படி என்ன கோவில்னு நினைச்சீங்கன்னா வெள்ளையங்கிரி மலை தான். ஃபர்ஸ்ட் கோவிலுக்குள்ள வரும்போதே சூடா தக்காளி சாதம் கொடுத்தாங்க. சரி எல்லாருமா சேர்ந்து உட்காந்து அந்த சாப்பாடையே சாப்பிட்டு மலை ஏறி கீழே வந்துட்டு இருந்தவங்க கிட்ட எல்லாம் மாமா ரிவ்யூ கேட்டுட்டு இருந்தாங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. எல்லாருமே ரொம்பவே நல்லா இருந்தது, ஆனா ஒன்னொரு படிக்கட்டு போகும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணா கிட்ட எல்லாம் பேசிட்டு நேரா போய் சிவனையும் பார்த்துட்டு ஈஷா போகலான்னு நினைக்கும் போதுதான் ரொம்ப ரொம்ப மழை எடுத்துக்கிச்சு. எப்படா போய் சாமி பார்க்க போறோம் அப்படின்னு ஆயிடுச்சு. இதுல என்ன ஒண்ணுன்னா, நான் ஈஷாக்கு போய் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ரொம்ப நினைச்சிட்டு போனேன். ஆனா என்ட்ரன்ஸ் ஆண்டே தலையில கொட்டி போன் எல்லாம் உள்ள எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாவே ரொம்ப ரொம்ப அமைதியான பிளேஸ். லாஸ்ட் டைம் நான் வந்திருந்ததை விட இந்த வாட்டி ரொம்பவே நிதானமா பொறுமையா சாமியெல்லாம் பார்த்துட்டு சிவலிங்கத்தெல்லாம் போய் உட்காந்துட்டு தியானம் பண்ற இடத்தாண்டியும் ரொம்பவே அமைதியா குழந்தைங்களை கூட ஒரு கத்த விடாம ரொம்ப சைலண்டா இருந்துச்சு. அதாவது ஒரு பின் டிராப் சைலண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நாங்க கத்துக்கிட்டேன். உள்ள போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே இருக்க ஈஷா சிவனாண்ட வரத்துக்குள்ள டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாட்டு வண்டியெல்லாம் போகிறதா நிப்பாட்டிட்டாங்க. மாட்டு வண்டியில போறதுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய் தான், ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு தான் அதுக்கான லக் இல்ல. தண்ணி பாட்டில் வாங்கலாம்னாலும் தண்ணியும் பாட்டிலும் சேர்த்து ஒரு பாட்டில் நாற்பது ரூபாய் தான். ஆனா பாட்டிலும் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா கொடுத்திருந்தாங்க. சிவனை பின்னாடி இருந்து பாக்கிறதுக்கு அவர் முடி சிலையெல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு இன்னொரு ஆசை இருக்கு, என்ன அப்படின்னா சிவனை பௌர்ணமி நைட் அன்னைக்கு பார்த்தா லைட் செட்டிங்கோட ரொம்ப அழகா தெரியும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் போன்லயும் பார்த்தேன். இது தெரிஞ்சிருந்தா நாங்க ஒரு நாளுக்கு அப்புறமா வந்திருப்போம். ஏன்னா நாங்க போன நாளுக்கு மறுநாள் தான் பௌர்ணமி. சிவனாண்டியே ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு நாங்க எல்லாருமா நிறைய சேர்ந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு கரெக்டா இந்த சிவன் சிலையாண்ட வந்து சுத்தி முடிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இங்க ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு திரும்பி நம்ம இங்க இருந்து அவ்வளவு தூரம் நடக்கணுமா அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஃப்ரண்ட்ல நம்ம காரை விட்டுட்டு போனாங்க. ஃபுல்லா சுத்தி முடிச்சுட்டு கால் பண்ணதும் அந்த அண்ணா சிலைக்கிட்டே வந்துட்டாங்க. சிலையை வந்து இரும்பால தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சிலையை வந்து ரொம்பவே கிட்ட போய் ரொம்ப நேரம் உறுத்து உறுத்து பார்த்துட்டே இருந்தேன். சிலை மேல அங்கங்க வந்து துருக்கரெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதாவது இந்த பெயிண்டிங் எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த துரு நல்லாவே தெரிஞ்சது. சிலையை எப்படி பண்ணிருப்பாங்க, அதாவது சிமெண்டாலியா எப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னு எதனா உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேர்த்து நிறைய பேரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஈஷா ஃபுல்லா சுத்தி முடிக்கிறதுக்கே மணி மூணு ஆயிடுச்சு. அடுத்து முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்றதுக்காக வெஜ் சாப்பாடு தான் சாப்பிடறதுக்கு போகணும். வெஜ்ஜுன்னு காதுல விழுந்ததும் சோத்துல சாம்பாரான்னு ஆயிடுச்சு. சரி இருந்தாலும் நம்ம முருகருக்காக பொறுத்துக்குவோம்னு அழகா வச்சு சாப்பிட்டுட்டு மருதமலை முருகனை பார்க்க வந்தாச்சு. கோவிலுக்குள்ள வரும்போது மாமா நான் வரல, நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மாமாக்கு ரொம்ப கால் வலின்னு சொன்னாங்க. சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் நம்மளை கூப்பிட்ட முருகருக்கு அங்க கூப்பிட தெரியாதா, வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் எப்படியோ மேல வந்தாச்சு. போகும்போதே பாம்பாட்டி சித்தர் குகையை பார்த்துட்டு சித்தர் வெளியே வருவாரா பாக்கலாமான்னு நினைச்சேன். ஆனா அந்த குற்பனை எனக்கு இல்ல. ஒரு வாட்டி கொல்லிமலைக்கு போனாதான் நிறைய சித்தர்கள் இருப்பாங்கன்னு அங்க போனா அங்கேயும் நான் ஒரு சித்தரை கூட பார்த்ததில்ல. நீங்க சித்தர்கள் எல்லாம் பாத்திருக்கீங்களான்னு மறக்காம சொல்லுங்க. கோவிலுக்குள் செல்லும் வழின்னு ஒரு பக்கம் தெளிவா போட்டிருந்தாலும் எல்லாரும் போறாங்களேன்னு நம்மளும் அவங்க பின்னாடியே போனா லைன்ல ஜாயின் ஆகிறதுக்கான வழியே இல்ல. திரும்பி போனபடியே திரும்பி வந்துட்டு ஒரு பத்தே நிமிஷத்துல லைன்ல நின்னு சிறப்பா முருகர் தரிசனமும் பார்த்துட்டு வெளியே வந்த கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு என்னடா எந்த கோவிலுக்கு போனாலும் பிரசாதம் கொடுக்கறவங்க இந்த கோவிலுக்கு வந்தா மட்டும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரசாதமுமே கிடைக்கலையேன்னு நினைச்சிட்டு சோகமா வெளியே போயாச்சு. பார்க்கிங்க்கு போகலான்னு கோவில் படிக்கட்டு இறங்கி கடைசியில கீழே போகும்போது லாஸ்ட் படிக்கட்டுல கோவில் புளியவரே கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஜாலியா ரொம்ப திருப்தியா கோவிலுக்கு வந்துட்டு கோயம்புத்தூர் விளாக இந்த கோவிலோட லாஸ்டா முடிச்சுட்டு அடுத்து என்ன, நம்ம சென்னையை பார்த்து ஊரை பார்த்து கிளம்பலான்னு பஸ் டைமிங் பார்த்தா அஞ்சு மணிக்கு ஒண்ணு ஆறு மணிக்கு ஒண்ணுன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணு இருக்கு. ஆனா பஸ் டிராவலிங் டைம் தான் நிறைய காட்டுது. புளியோதரை வாங்கி சாப்பிட்டதுமே பக்கத்துல ஒரு அக்கா வெள்ளரிக்காவை வித்துட்டு இருந்ததும் அதை பார்த்ததும் வெள்ளரிக்காய் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. முருகரை பார்த்து பாய் சொல்லிட்டு கார் ஏறி மலை இறங்க போனா சரியான மழை. நம்ம நேரம் இவ்வளவு நேரம் மழை வராம இப்பதான் மழை வந்துச்சு. இதோட இந்த முருகர் அவருடைய காட்சியை கொடுக்க எப்ப கூப்பிடுவாரோன்னு நினைச்சிட்டு ஊரை பார்த்து கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சுன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சொந்தங்களுடைய பேரெல்லாம் நிறைய பேர் என் பேர் ஏன்க்கா சொல்லலன்னு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என் பேர் சொல்லக்கூடாது, இவங்க பேர் தான் சொல்லணும் அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நாளுக்கு ஐம்பது கமெண்ட்ஸ் கண்டிப்பா வந்துருது.
ஒரு
அதுல ஒரு பத்து கமெண்ட்ஸ்க்கான வீடியோவை நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். இந்த வாரத்துக்கான சொந்தங்கள் பேரையும் பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ராகினின்ற சிஸ்டர் சஞ்சய்ன்ற என் ஹஸ்பண்ட்க்கு நாளைக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. அந்த அண்ணாக்காகவும் ஸ்பெஷலா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பான சொந்தங்களான சிந்து, சத்யபிரியா, கமலேஸ்வரி, சத்ரபாலன், ஜெயலட்சுமி, ஹரிதா, சாகி, நந்தினி, ரேவதி, ராதிகா, வசந்தா, தாரா நரேஷ், தனுஸ்ரீ, கீர்த்திகா, லாவண்யா, சௌமியா, வனிதா, வினோத்குமார், சுமதி, கிஷிகா, மோகனா, ரீனா, ஸ்ரீநிதி, மாரியம்மாள், ஷாலினி, நந்தினி, லத்தி, ஜனனி, திவ்யா, நிஷா, கலையம்மா, லக்ஷனா, கவிதா, ஜாஸ்மின், அஜித், இலக்கியா, புஷ்பான்ற என்னுடைய அன்பான சொந்தங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் ஹாய்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. யார் பேர்லாம் விட்டுருக்கணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இதோட நெக்ஸ்ட் வீடியோல வரேன்.